அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். ஒரு ஐம்பத்தி ஐந்து நாட்கள் மிதுன ராசியில் செவ்வாய் அமர்ந்து மூன்று பார்வைகளால் மூன்று வீடுகளை பார்வை செய்து மேச ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகிறார் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மேச ராசி அன்பர்களுக்கு குரோதி வருஷம் ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் செவ்வாயும் குருவும் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார்கள். மேச ராசிக்கு பத்தாவது வீட்டிலே குரு நீசம், செவ்வாய் உச்சம். பெரும்பாலும் தொழில் சார்ந்து வேலை சார்ந்து கொஞ்சம் வந்து போட்டி பொறாமை, கோபதாபங்கள், பகைச்சிக்கிறது, கோவிச்சிக்கிறது இந்த மாதிரியான நிலையெல்லாம் ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை ஏற்படும். இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் அமரும்போது உங்கள் சொல் வாக்கில் உங்கள் பேச்சில் கொஞ்சம் தன்மையாக பணிவாக நடந்து கொள்வது நல்லது. பெற்றோர்களிடம் பெரியோர்களிடம் கொஞ்சம் பணிவாக பேசுவது நல்லது. வாடா போடான்னு எதிர்வாதம் எகடாவாதத்தை மேசராசி என்பவர்கள் குறைத்து கொள்வது நல்லது. திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குரோதி வருஷம் ஆவணி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிடத்தில் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி வரை மிருகசீரிச நட்சத்திரம் மூன்று நான்கு பாதத்திலும், திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதத்திலும், புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்திலும் செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். மேச ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானத்திலே ராசிநாதன் சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசி அன்பர்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும், மண்ணும் பொன்னாகக்கூடிய ஒரு காலகட்டம். தைரியமாக எந்த காரியத்தையும் நீங்கள் வந்து முயற்சி செய்யலாம். உங்களுடைய முயற்சிகள் உடனுக்குடன் வெற்றியாகும். மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது வீரதீர செயலில் ஈடுபடலாம், போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறலாம். பெரும்பாலும் மேசராசி அன்பர்கள் நினைத்ததெல்லாம் சாதித்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் இருக்கும். செவ்வாய் பகவான் தன்னுடைய சுய நட்சத்திரமான மிருகசீரிச நட்சத்திரம் மூன்று நான்கு பாதத்தில் சஞ்சாரம் செய்வார்.
மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் வந்து சுய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது வீடு நிலபுல சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். ஒரு சிலர் வீடு கட்டலாம், வீட்டு மனை வாங்கலாம், நிலபுல சொத்து சேர்க்கையெல்லாம் உண்டு. தைரிய வீரியஸ்தானத்திலே செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்யும்போது மேச ராசி அன்பர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வருகிறது. ஆவணி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி வரை ராகு நட்சத்திரத்தில் செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்வார். மேச ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே அயன சயன போக விரய மோட்சஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கிறார். ராகு நட்சத்திரத்திலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் வந்து சகோதர சகோதரிகளிடம் மேச ராசி என்பர்கள் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தம்பி தங்கைகளுக்கு கொஞ்சம் கோபதாபங்கள் கூடுதலாக வரும். புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி வரை, அதாவது ஆவணி மாதம் இருபத்தி ஒன்று முதல் புரட்டாசி பதினைந்து வரை தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவர்களால் உங்களுக்கு செலவுகள் விரைய செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக வரும். புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி வரை குருபகவான் நட்சத்திரத்தில் செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்வார். குடும்பத்தில் சுப மங்கள காரியங்கள் நடக்கும். பல வருடமாக ஒரு அஞ்சு வருடம் ஆறு வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வயதாகி போச்சு, திருமணமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு வேதனையில் விரக்தியில் இருக்கக்கூடிய மேச ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஐப்பசி மாதம் மூன்றுக்குள் அந்த சுபகாரிய பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். குருபகவான் வந்து இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். வீடு நிலபல சொத்து சார்ந்த பிரச்சனைகள் தீர்ந்து வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம், நிலபல சொத்து சேர்க்கை ஏற்படும். ரியல் எஸ்டேட் தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்கள் அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் கொடி கட்டி பறக்கலாம். நினைச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வீடு நிலபல சொத்துலாம் விற்று தீர்க்கலாம். அதற்குண்டான வாய்ப்புண்டு. மூன்றாம் இடம் என்பது நல்ல மாற்றம். மேசராசி என்பவர்கள் நல்ல மாற்றங்களை சந்திக்கலாம். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள் உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன். தனியார் வேலையில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல மாற்றம். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்களுக்கு உடல் பலத்தையும் மனோபலத்தையும் மேச ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகிறார். மேச ராசிக்கும் விருச்சிகத்திற்கும் அதிபதியான செவ்வாய் மூன்றாவது வீட்டிலே பகைவன் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து ஏழாம் பார்வையால் பாக்கியத்தை பரிசுகிறார்.
செவ்வாய் வந்து பாக்கியத்தை பார்வை செய்யும்போது தந்தை மகனுக்குள் எதிர்வாதம், போட்டி போடுவது, நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படின்னு இந்த எகடாவட பேச்சுகளை மேசராசி என்பவர்கள் குறைத்து கொள்ள வேண்டும். மூன்றாவது வீட்டிலிருந்து ஒன்பதாவது வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது வயதில் பெரியவர்களிடம் கொஞ்சம் மதிப்பு மரியாதையாக பேசணும். வாடா போடா அப்படின்னு இந்த எதிர்வாதங்களை, தேவையில்லாத பேச்சுகளை மேச ராசி என்பவர்கள் குறைத்து கொள்ள வேண்டும். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழுகிறது. நல்ல வேலை, நல்ல தொழில் அமையும். விவசாயிகளுக்கு பயிர் நன்கு செழித்து வளரும். பயிர் மகசூல் கூடுதலாக வரும். ஆடு மாடு கால்நடை கோழி நல்ல வளர்ச்சி அடையும். பத்தாவது வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது எந்த வேலை செய்தாலும் என்ன தொழில் செய்தாலும் நல்ல வருமானம், பொருள் சேர்க்கை உண்டு. காவல்துறை, இராணுவம், மருத்துவம், தீயணைப்புத்துறை, ஹோட்டல் கடை நடத்தி கொண்டிருப்பவர்கள், உணவு விடுதி, விவசாயம், மண் சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேச ராசி என்பவர்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்களை செவ்வாய் பகவான் வந்து கொடுக்க போகிறார். செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை மேச ராசிக்கு ஆறாவது வீட்டின் மேல் விழுகிறது. உங்களுக்கு வந்து பகை, போட்டி, எதிர்ப்பு, விரோதிகள் பெரும்பாலும் அவர்கள் தொல்லை வந்து விலகுகிறது. செய்வன, மாய மந்திரம், ஏதோ ஒரு சக்தி என்னை பிடிச்சி கெடுக்குது, என்னால் வந்து செயல்பட முடியல அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய மேச ராசி என்பவர்களுக்கு அந்த மாய மந்திர அமானுஷ்ய சக்திகள் உங்களை விட்டு ஓடிடும். செவ்வாய் பகவானும் குரு பகவானும் ஆறாம் வீட்டை பார்வை செய்யும்போது அங்கே கேது அமர்ந்திருக்கிறார். மேச ராசி என்பவர்களை பிடித்து ஆட்டி கொண்டிருந்த பிணி, பேய், பேடை உங்களை விட்டு ஓடுகிறது. கடன் காட்சி தொந்தரவுகளை குறைக்கலாம். கடன் இருந்தால் கடனை கட்டலாம். வேலை வந்து ப்ரமோஷன் ஆகும். சம்பள உயர்வு, நீங்கள் விரும்பிய மாதிரி இடமாற்றம் மேச ராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். ஆறாவது வீட்டை செவ்வாய் பார்வை செய்யும்போது உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். தலை பாரமாகவே இருந்துச்சு, ஒரே தலைவலியாகவே இருக்குது, ஒரே விரக்தியாகவே இருக்குது, வேதனையாகவே இருக்கிறது, எதிர்காலத்தை பற்றி ஒரே குழப்பமாகவே இருக்குது அப்படின்னு குழம்பி கொண்டிருந்த மேசராசி என்பவர்களுக்கு அந்த குழப்பங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி இருக்கிறது. மேச ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்திலே குரு பகவான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் வந்து இந்த வருடம் முடியும் வரை குரு பகவான் வந்து செவ்வாய் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடக்கும். சொத்து சார்ந்து வீடு சார்ந்து உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா அல்லது சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை கட்டிட்டு சொத்து பத்திரங்களை வாங்கிடலாம். தங்க நகை ஆபரணம் பேங்கில் அடமானம் வைத்து கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதெல்லாம் திருப்பி வாங்கிடலாம். குடும்பத்தில் பல வருடமாக சுபகாரியங்கள் நடக்காமல் மங்கள காரியங்கள் நடக்காமல் இழுப்பறியாக இருந்த நிலை தோஷங்கள்லாம் நிவர்த்தியாக போகிறது.
விரயத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியான குரு செவ்வாய் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல்லாம் நிவர்த்தியாகும். இது வந்து மேச ராசிக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றம். ஆவணி மாதம் பத்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி வரை தைரிய வீரிய சகாய சகோதர ஸ்தானத்திலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு அனைத்துமே சகாயமாக வரப்போகிறது. நீங்கள் வந்து தைரியமாக முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் மேச ராசிக்கு வெற்றியாக போகிறது. இந்த கால நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து சக்க போர்டு போடக்கூடிய நேரமாக இருக்கிறது. கண்டிப்பாக மேசராசி என்பர்கள் உங்களுடைய முன்னேற்றம் அசுர வளர்ச்சியாக இருக்கும். இந்த கால நேரம் உங்களுக்கு உண்டானதாக இருக்கிறது. நூறு சதவீதம் வெற்றி வாய்ப்புகள் மேச ராசி அன்பர்களுக்கு உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.